Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ பருப்பு கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். எப்படிலாம் சீக்கிரத்திலே கட் பண்ணிவிட்டு பொரியல் வைக்கலான்னு சொல்லியும் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கையும் கொடுக்குறேன். வாழைப்பூ எல்லாத்தையும் இப்போ நல்லா கட் பண்ணி அரிசி களைஞ்ச தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு போட்டு வச்சுருக்கிறேன், கருக்காமல் இருக்கிறதுக்காண்டி. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு இப்போ நம்ம பருப்பு கூட்டு ரெடி பண்ண போகிறோம். குக்கரை எடுத்துட்டு பாசி பருப்பை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். வறுத்த பாசி பருப்பை தான் தண்ணியில் கழுவி ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் தண்ணியிலே வச்சுட்டு இப்போ எடுத்துட்டு இதை குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவையும் இதோட ஆட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி பருப்பு கூட்டு செய்யும் போது சாதத்தில் பரட்டி அப்படியே சாப்பிட்றலாம், தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பூவை வேஸ்ட் பண்ணாமல் தண்ணியிலேருந்து இந்த மாதிரி வடிகட்டியில் ஈஸியாக நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு நல்லா குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டால் போதும். பருப்பு பாசி பருப்பும் சீக்கிரத்தில் வெந்துடும், வாழைப்பூவுமே நல்லா வெந்துடும். இந்த வாழைப்பூவில் இருக்கிற துவர்ப்பு தன்மை ரத்தத்தில் உள்ள சர்க்கரையெல்லாம் அதை கரைச்சி கொண்டு வந்துடும். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. இதுக்கு நம்ம தாளிப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். நல்லா தாளித்து ஊற்றும் போது நல்ல மணமாகவும் இருக்கும். கொஞ்சம் அந்த பருப்பு வாழைப்பூ எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக மசிச்சு விட்டு கிளறி விட்டுட்டு தாளிப்புக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனும் உளுந்த பருப்பு ஒரு அரை ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா தாளிப்பு முருகி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வெங்காயம் கோல்டன் கலரில் மாறி நல்லா மணமாக வந்துடும். கடைசியில் தாளிப்பை இறக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காயமும் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு இந்த வாழைப்பூ பருப்பு கூட்டோட நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா ஹெல்த்தியான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிரும். ரத்தத்தில் பசத்தன்மை இருக்கிறதெல்லாம் குறைச்சிட்டு ரத்தத்தை வேகமாக செலுத்தும். நமக்கு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வாழைப்பூ. வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டனாலே நம்ம உடலுக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் பொரியல் அந்த மாதிரி வடை செய்கிறத விட இந்த பருப்பு போட்டு செய்யும் போது நமக்கு அன்னைக்கு ஒரு குழம்பு ஆயிரும். கடைசியில் நான் கீரை பொடின்னு சொல்லி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஜீரகம், சோம்பு, வத்தல் இவ்வளோத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நல்ல மணமாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.